வீட்டுல வரக்க துண்டாகணும் இப்ப இந்த ஒவ்வொரு விடயம் நான் இப்ப சொல்லப்போற சில விஷயங்கள் நிறைய விடயங்கள் இருக்கு என்னன்னா அதை சுருக்கி நான் ஒரு பத்து விஷயமா உங்களுக்கு சொல்றேன் அப்ப இந்த விடயங்கள் எல்லாம் வீட்டில் மட்டும் அல்ல ஒரு மனிதன் நிம்மதியாக வாழ்வதற்கு அவன் அவனுடைய வாழ்க்கையில அது இருக்கணும் வீடுகள்ல பொதுவாக எந்த வீடுகள்ல அதிகமாக காலை பொழுது ஃபஜிருக்கே எழும்பக்கூடிய அல்லது தஹஜிதுடைய நேரம் சஹருடைய நேரத்தில் எழும்பக்கூடியவர்களா இருப்பாங்களோ அந்த வீட்டுல பறக்க தெரியும் அல்லாஹ்வுடைய தூதருடைய துவா இருக்கிறது

காலையில் எழும்பி என்ன செய்யும் காலையில் டீ குடிக்கதா குடிக்கத்தான் வேணும் பஜிர் தொழக்கூடியவளா இருக்கணும் காலையில் எழும்பி மறக்கிறது கிடைக்கும் மசாலா டீ குடிச்சு போட்டு நல்லா திரும்ப பாடுப்போம் நிறைய பேர் என்ன செய்யறா அந்த சஹர் எல்லாம் இரவு முழுக்க வணங்குவாங்க சுபு தொழ மாட்டாங்க சுபுடைய தொழுகை அதுக்கு முன்னால உள்ள அந்த நேரம் மொபைல் சாருடைய நேரம் சாருடைய நேரம் சாப்பிடுறது மட்டும் அல்ல இஸ்திகாரம் செய்யணும் குறைஞ்சது அசாஃபிலான்னு ஒரு வார்த்தையா சொல்லுங்க அப்ப அந்த வசனத்துக்குள்ள நீங்க வந்துருவீங்க நல்ல மனிதர்களை பத்தி எல்லாம் சொல்லும்போது பொழுது முத்தக்கங்கள் மோபியங்கள் நல்ல மனிதர்களை பத்தி சொல்லும்பொழுது சாருடைய செய்வார்கள் அப்ப எனவே அந்த காலை நேரத்துல இது மாப்பாள் முழுது ஆறு மணிக்கு மூவாழ் முழு ஏழு மணிக்கு மகாளுமுறை எட்டு மணிக்கு அப்ப பத்து மணி வரைக்கும் வீட்டுல எல்லாருமே படுத்து உறங்கிட்டு இருந்தா அந்த வீட்டுல முசிபத்து சைதான் வந்து ஒவ்வொரு காதா என்ன செய்வான் சிறுநீர் அடிச்சிட்டு போவான் அப்ப எல்லா பப்ளிக் டொய்லெட்டா இருக்கு வீடு அப்படிதான் நான் சொல்றேன் எந்த எந்த மனிதன் தொலை இல்லையோ ஒலிசை இல்லையோ துவா ஓதை இல்லையோ காலை அப்ப அப்படி கழிக்கிறான் சோதரிகளை சொன்னால் நாங்க எப்படி என்ன என்ன அமல்களை கொண்டு வரணும் காலையில் நம்ம நேரத்தோட எலும்பக்கூடிய இருக்கணும் தொடக்கூடியவர்களாக தொழுகைய காலையில எங்களுடைய வீட்டுல நம்ம தொழுகையை சுகாதாரத்தை கொண்டு ஆரம்பிப்புமா இருந்தா அப்படின்னுடைய பாதுகாப்பு எல்லாரும் வந்துருவாங்க அதனால அரசு சொன்னாங்க

யாரோட ஆயுள் நீடிக்க வேண்டுமோ அப்படி யார் விரும்பினால் அவர் குடும்ப உறவை சேர்ந்து வாழட்டும் முதலாவது எங்களுடைய உறவினர்கள் எல்லோரோடும் அவங்க சிலவங்களோட நம்ம எவ்வளவுதான் சேர்ந்து வாழ்ந்தாலும் அவங்க நம்மளோட சேர மாட்டாங்க அப்ப நாங்க வெறுப்பை ஏற்படுத்த கூடாது எங்க உள்ளத்துல அவங்கள பத்தி வெறுப்பு இருக்க கூடாது நீங்க வெறுத்தீங்கன்னா உங்களுக்கு தான் பாதிப்பு அவங்க அவங்க வந்து உங்களை புறக்கணிக்கிறதுனால அவங்க அந்த அதனுடைய விளைவு அவங்க அனுபவித்துக் கொண்டுதான் இருப்பாங்க ஆனா அவங்க காட்டிக்கொள்ள மாட்டாங்க நிறைய பேர் வந்து நான் நல்லா இருக்கிறேன்னு காட்டத்தான் முயற்சி நல்லா இருக்க மாட்டாங்க எல்லாம் எல்லாம் நாங்க சந்தோஷமா சந்தோஷமா இருக்கோம் எப்பயுமே நான் சந்தோஷமா இருக்கிறேன்னு சொல்ல மாட்டாங்க சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது அப்ப என்ன நல்லா புரிஞ்சு கொள்ளணும் நீங்க குடும்ப உரம் சேர்ந்து வாழ அவங்க வெட்டினாலும் சரி அவங்க சேர்றாங்க நாங்க சேர்றது நல்ல உறவு அவங்க வெட்டினாலும்

அதுக்கு பிறகு வாரத்தை கூடியாதுலாம் செலவழிக்கு செலவழிக்கு கூட்டிட்டு போவோம் யாரெல்லாம் கொடுக்காம வச்சுக்கிட்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு ஏற்படுத்தி ஏற்படுத்தியா அப்ப ஒரு நாளையில எங்களோட குடும்பத்துல சதக்கா செய்யற நிலை உண்டாய் கொள்ளணும் நாங்க எங்களால அண்டை வீட்டார்கள் இருப்பாங்க தெரிஞ்ச நண்பர்கள் இருப்பாங்க ஒவ்வொரு நாளும் நான் தர்மத்தை ஒரு எவ்வளவு இணைக்க முடியும் பத்து ரூபாயோ ஐம்பது ரூபாயோ ஒவ்வொருடைய சக்தி கேட்ப நான் ஒவ்வொரு நாளும் எப்படியாவது யாருக்காவது தர்மம் செய்யுற எண்ணத்தை உருவாக்கி கொள்ளுங்க எங்களோட வசதி கேட்பேன் சிலவங்க தேவை இருக்கும் அவங்க கேட்க மாட்டாங்க அவங்களுக்கு பக்கத்துல இருப்பாங்க அப்ப அவங்க நீங்க கொடுங்க அன்புக்குரிய சோகர்களே சதக்காய் ஒரு மனிதனுக்கு ஏற்படுத்துற மாற்றத்தை போல சதக்கா செஞ்சிட்டு ஒரு மனிதனை மகிழ்ச்சிப்படுத்தி ஒரு மனிதனை கொடுத்துட்டு நீங்க சதக்கா செஞ்சிட்டு நீங்க அல்லாவிடத்துல அந்த அன்பை எதிர்பார்க்குறீங்க அல்லா பிரதிபாரத்தை எதிர்பார்க்கறீங்க அல்லா சொல்றான் நீங்க கொடுத்தா நான் தருவேன் அது எப்படி எல்லா தருவான் நீங்க பத்து ரூபாய் தருவான் இல்ல பண் மடங்காக அல்ல ஆக்கி தருவான் எனவே அந்த உணர்வை ஏற்படுத்தினா எங்கட வீட்டுல இருக்கிறவங்க அந்த சொன்னா அன்புக்குரிய சகோதரிகளே அந்த வீட்டில் அல்லாஹுடைய பறக்கத்து கிடைக்கும் நீங்க பத்து ரூபாய் கொடுத்தா நூறு ரூபாயோ அல்லது எழுநூறு ரூபாயோ அல்லது ஆயிரமும் இரண்டாயிரமும் அல்லாஹ் நிச்சயமா கொடுத்து கொண்டே இருப்பான் இது அல்லாவுடைய வாதம் சதக்காவுடைய அந்த எண்ணத்தை அந்த சதக்கா என்ற உணர்வை குறிப்பாக இரகசிய தர்மம் பர பரகசியமாக நாலு பேர் பாக்குறது கொடுக்கறது தப்பு கிடையாது அவர் வந்து இதன் மூலமாக நாலு பேர் இன்னும் பல பேர் உதவி செய்யணும் அது தப்பு கிடையாது அது அவருக்கும் எல்லாருக்கும் சம்மந்தப்பட்ட விஷயம் மிகலாசு ஆனா ஒரு மனிதர் ரகசியமா கொடுக்கறது தானே நாளை மர்மையுடைய தினத்திலே அல்ல அரசுடைய நிழலையும் கொடுப்பான் அரசுடைய நிழல் நிச்சயமாக கொடுப்பான் அதே மாதிரி தான் ஒரு மனிதன் இரகசியமாக கொடுக்கிற தர்மத்தால அல்லாஹ் என்னென்ன கோபம் எல்லாம் இவன் மேல வச்சிருக்கிறானோ அந்த கோபத்தை இல்லாம நடக்க இரகசியமா ஆளு தர்மம் செஞ்சுட்டு நீங்க எந்த மாதிரி எல்லாம் வேலை செஞ்சிருப்பீங்க தப்பு தவறு எல்லாரும் நாங்க நீங்க எல்லாரும் ஆனா ஒரு மனிதன் இரசியமா தர்மம் செய்வீங்க அவர் ஒருவேளை நல்ல மனிதராக அவருந்து வாக்கு கேட்க மலக்கு ஆவின்னு சொல்வார் அவருடைய வாக்கு அதே நேரம் நீங்க அல்ல உங்களுடைய கோபத்தோட இருந்தால் உங்க மேலே கோபத்தை அல்ல அப்படி இல்லாமல் ஆக்கிருவோம் அந்த சதக்க அப்படி அத அணைச்சிரும்டாங்க இப்ப நெருப்புக்கு மேல தண்ணி ஊத்துனா எப்படி நெருப்பு இல்லாம போகுமோ அல்லாஹ்வோட கோவத்தை அந்த இரகசிய தர்மம் அணைத்துடும் என்று சल्लल्लाहु अलैहि அதே மாதிரி தான் நீங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்சால் ஃபெதஹ்தும் யூத் அன் ஃஸல்லிமு அலா அன்ஃ ஃஸீக்கும் தஹியதன் மின் இன்தில்லாஹி முபாரகதன் நீங்க வீட்டுக்குள்ள நுழைும்போது சலாம் சொல்லி போங்க அது பரக்கத்திந்து அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் எப்பொழுதுமே வீட்டுக்குள்ள போறேன்னா எப்படி சொல் போகணும் ஆ பிஸ்மில்லா அஸ்ஸலாம் அலைக்கும் நம்ம போறது டீ ஊத்து காபி ஊத்து சார்ஜர் ஆடு போன் ஆடு நம்ம போறதே வந்து ஒரு டென்ஷன்ல தான் போவோம் ஏன் அப்படின்னு நமக்கு நம்ம புரிஞ்சுக்கணும் சவாலு நம்மளோட வாழ்க்கை ஒரு முப்பது நாற்பது ஐம்பது அறுபது எழுபது ஒரு சவாலம் தான் எந்த இடத்துல மூத்தா போன நமக்கு தெரியாது நம்ம நினைச்சிட்டு வேண்டாம் எல்லா வேலையெல்லாம் பினிஷ் பண்ணி வீட்டை கட்டி முடிச்சு பிள்ளை கல்யாணம் முடிச்சு கொடுத்தா மூத்தா போன நினைச்சிட்டு அப்படி போட்ட போட்ட இடத்துல அப்படி அடிபட்டு மூத்தா போவோம் அல்ல அங்கால போய் மூத்தா போவோம் அல்லது எப்படி மூத்தா யாருக்குமே தெரியாது எல்லாவுடைய கையில இருக்குது அதனால வாழ்ற அந்த கொஞ்சம் வாழ்க்கையை நிதானமா வாழ்ந்து புல் டென்ஷன் அவரோட எப்ப பேசினாலும் மேல கீழே பார்த்துட்டு நிறைய பேர் பாக்குறோம் ஏன் அப்படி ஏன்னா தெரியல அவர் என்னத்த பேசினாலும் போனோம் ஆஹ் சொல்லுங்க இது என்ன வாழ்க்கை இது கொண்டாட்டியோட பேச டைம் இல்ல பிள்ளைகளோட பேச டைம் இல்ல எப்ப பார்த்தாலுமே ஒரு அடிமை வாழ்க்கை ஒரு என்ன அடிமைண்டா காசு பணத்துக்கு அல்ல மொபைலுக்கு அடிமை அல்லது இந்த இந்த தொழிலுக்கு அடிமை பத்து அவர் நீ வேலை செஞ்சுட்டு வந்தா அந்த அதை டோட்டலா அந்த வேலையை விட்டுருங்க மைண்ட்ல அதை ஃபிக்ஸ் பண்ணா அதை விட்டுருங்க அதை அதேgetElementById வந்து வீட்டுக்குள்ளே வந்து அதே யோசனை டென்ஷன் வீட்டுக்குள்ள போய் 보면은டா வா உள்ள வா ஏ அதே வார்த்தைகள் கொஞ்ச அஸ்ஸலாமு அலைக்கும் கொஞ்சம் சிரிச்சிட்டு மனைவி மக்கள் இப்போவோ கஷ்டப்பட்டு காலையில இருந்து நைட் வரைக்கும் பூரா கஷ்டപ്പെട്ടി இருப்பா அல்லாஹ் உனக்கு உன் குடும்பத்துக்கு கரூர் சீர் துவா செஞ்சுக்கிட்டு எப்பயாவது போனோமா ஏன புள்ள உறங்கிட்டீப்பா அந்த புள்ளைய அல்லாஹ் நல்ல ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை கூடிய அல்லாஹ் இதஹாலத்து குர்ஆன் ஹப்லனா மின் அஸ்வாஜி நா வதுர்ரியாத்தின சனியே வந்துதா போறேன் அப்படி நிறைய பார்க்கிறோம் சோதரர்களை இது சர்வ சாதாரணம் பிள்ளைக்கு நீங்க கேட்கிற துவா ஒன்று சாதகமானது இன்னொன்னு பாதகமானது ரெண்டும் நல்லா இதுவோம் நீ நாசமா போனா நாசமா தான் போவான் நான் மூணு வயசு அஞ்சு வயசுல உருப்பட மாட்டான்னு சொல்லி போட்டு இருபது வயசுல நினைக்கிறேன் சம்பாதிச்சு நினைக்கிற லட்சமா தரணும் உண்டு எப்படி நடக்கும் எனவே அன்புக்குரிய சோதர்களை வீட்டுக்குள்ள நுழைய நேரம் சலாம் சொல்லிட்டு போங்க விக்ரோட போங்க பிள்ளைகளுக்கு துவா செஞ்சிட்டு போங்க மனைவிக்கு துவா செய்யுங்க என்னைக்காவது மனைவிக்கு துவா செய்யறோமா இல்ல அன்புக்குரிய சகோதரிகளே காண்ட காண்ட நண்பர்களோட சிரிச்சு சந்தோஷமா வாழ்றோம் விளையாடுறோம் அவங்களுக்கு துவா செய்யறோம் யாராவது வருஷம் முழுக்க நமக்கா சமைச்சு நம்மட உடுப்புகளை கழுகி நம்மளோட உடுப்புகளை ட்ரெஸ்ல ஐன் பண்ணி இதெல்லாம் கஷ்டப்பட்டு எந்த சம்பளமும் எடுக்காம இஸ்லாமிய சட்டவாக எல்லாருக்கும் சம்பளம் எடுக்கணும் மனைவி உங்களுக்கு அடிமை அல்ல இஸ்லாமிய சட்டத்துறையின் அடிப்படையில் ஒவ்வொன்றுக்கும் சம்பளம் எடுக்கணும் பிள்ளைக்கு பால் ஊட்டுறதுக்கும் சட்டப்படி அவர் ஏதோ அந்த ஒரு கணவன் அந்த உணர்வின் பிள்ளை என்ற அது நடக்கிறதை தவிர சட்டப்படி அல்ல நாங்க அடிமையா வைத்துக் கொண்டிருக்கிறோம் எனவே நாம் எப்பொழுதும் மனை மக்களுக்கு துவா செய்யவர்கள் வீட்டுக்குள்ள போகணும் அப்ப அந்த வீட்டுல சந்தோஷ நிம்மதி பறக்கத்துண்டும் கடைசியாக எப்பொழுதுமே எங்களுடைய வீட்டுல இஸ்தார் சூழல் இருக்கும் சின்ன பாவம் செஞ்சாலும் இஸ்வாரசை தொழுது என்ன செய்யறோம் இஸ்வார் செய்யும் தொழுது பாவமா சும்மா செய்யுங்க இல்ல நான் என்ன பாவமா செய்யறேன் இந்த இஸ்திபார் செய்யுங்க தௌபா அதிகமா செய்ய உங்களுக்கு பறக்க வேண்டாம் நான் அவ்வளவு பாவம் செய்யல சேர் ரசூல் ஒவ்வொரு நாளையும் நூறு உருவெடுத்து நான் இஸ்திபார் செய்யறேன் அவங்க முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட ரசூல் செல் லாலிசேலம் நம்ம எப்படி நினைச்சிட்டு இருக்கிறோம் நான் இங்க பாவம் செய்யுது அவ்வளவு பெருசா பாவம் செய்யறேன் அதான் மிகப்பெரிய பாவம்

பிள்ளைகளை தருவான் பிள்ளையிலே அஸ்திவார் வைஜாலா தோட்டம் துறவுகள் அல்லாஹ் உருவாக்குவான் வைஜால ஆறுகள் அல்லாஹ் உருவாக்குவான் இந்த மாதிரி ஞாபத்துகள் அல்லாஹ் உங்களுக்கு தந்து கொண்டிருப்பான் பறக்கத்தில் கிடைத்துக் கொண்டிருக்கும் என அன்பக்கூடிய சகோதரர்களே நாம் இந்த சொன்ன விஷயங்களை எங்களோட வாழ்க்கையை நாம் எடுத்து நடப்போம் என்றால் எங்கள மனசும் நிம்மதியாக இருக்கும் சந்தோஷமாக இருக்கும் பறக்கத்துகள் நிறைய பெற்ற மனசாக எங்களோட மனசு இருக்கும் அந்த மனசு எங்களோட குடும்பத்துல ஒவ்வொருத்தருக்கும் வரணும் நான் ஒரு ஒரு சுவையான ஒன்று சுவைக்கிறேன் என் மனைவி சுவைக்கணும் நான் நினைக்கிறோம் அதே அந்த இன்பம் இவாதத்துல கிடைக்கிறது ஏன் இந்த புள்ள அந்த இவாதத்துல இன்பத்தை சுவைக்க கூடாது எனவே நீங்கள் பெற வேண்டும் அந்த இன்பத்தை நீங்கள் உங்களது குடும்பத்துக்கும் உறவுகளுக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும் வீடு எப்படி சொர்க்கம் நமக்கு ஒரு அருள் நிறைந்த வீடாக சொர்க்கம் இருக்குதோ அந்த வீட்டில் நாம் வசிப்பதற்கு எம்முடைய வீடுகள் உதவி புரிய வேண்டும் இந்த வீடுகளை சுவர்க்கத்து வீடுகளாக சுவர்க்கத்தினுடைய இன்பங்கள் நிறைந்ததாக அதை நோக்கி செல்லுகின்ற ஒரு வீடாக எங்களோட வீட்டை மாத்தினால் அதே வீடும் அதே வீட்டில் இருப்பவர்களும் நாளை மறுமையில் சந்தோஷமாக சுவர்க்கத்து வீடை பெற்றுக்கொள்ள முடியும் முடியும் மனைவி கேட்டார்கள் இந்த அவர் வீட்டை தா அது இருந்தார் அதே நாம் ஒரு வீட்டை கேட்டால் நம்முடைய மனைவி அங்கே இருப்பார் நம்முடைய பிள்ளைகள் இருப்பார்கள் எனவே நாம் அல்லா வீட்டை கேட்போம் அது இங்கிருக்கின்ற உறவினர்கள் குடும்பம் எல்லோரும் ஒன்றாக சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய வீடாக இருக்க வேண்டும் அப்படிப்பட்ட சந்தர்ப்பத்தை அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் தந்தருவானாக வாகருது அவானி அஹமது